வணக்கம் விவசாய சொந்தங்களே. முதல் அறுவடையின் போது பார்த்தீங்கன்னா அந்த கிழங்கானது முற்றாமல் அப்படியே பிஞ்சு கிழங்கா இருக்கும். இப்போ அந்த கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேரை பார்த்தாலே தெரியும். அடுத்தது இந்த கிழங்கை பாருங்க நண்பர்களே, முற்றாமல் உள்ள அப்படியே இருக்கும். அப்போது நம்ம அப்படியே என்ன பண்ணுவோம்னா குழியை மூடிடுவாங்க சில பேர், சரி அப்படின்னு முத்தலை அப்படின்ட்டு. நாம் இதே போல் கிழங்கு பிஞ்சு தன்மையுடன் காணப்பட்டால் நாம் அந்த கிழங்கு பிடுங்கிய பகுதியை நன்கு அந்த பிடுங்கிய பகுதியை ஒரு குழி எடுத்து அப்படியே காய போட்டுடலாம். அப்படியே பிடுங்கிய அந்த குழியானது இதை மட்டும் அந்த பகுதியை பள்ளம் எடுத்து அப்படியே போட்டிங்கன்னா அந்த வெயிலில் காய காய்ஞ்சிடும். காய ஆரம்பிச்சோம்னா கிழங்கானது முத்த ஆரம்பிச்சிடும். நன்கு முற்றிய ஒரு பத்து நாள்லேயே அந்த இந்த பகுதியானது காயும் போது கிழங்கானது முற்றி நல்லா தரமுடன் காணப்படும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.